Viruchigam ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்பார்ந்த மனமார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீங்கள் பார்க்காத விஷயத்தை எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. அதாவது இதற்கு மேலேயும் துரோகத்தையும் கஷ்டத்தையும் அனுபவிக்கவே முடியாதுன்ற அளவுக்கு நீங்கள் அனைத்தையும் அனுபவித்து முடிச்சாச்சு. மிகப்பெரிய அளவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சுயம்புவாக அந்த சிவனைப் போல Viruchigam வாழப்போகுது. மிகப்பெரிய அளவில் உங்களின் பாதையில் பல மாற்றங்கள் நடக்க போகுது. எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். அந்த வேலை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் வங்கி சம்பந்தப்பட்ட வேலையில் போய் சேரக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். இது நாள் வரைக்குமே மற்றவர்களின் விருப்பத்திற்காகவே நீங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியுமே எடுத்து வச்சீங்க. ஒரு செயலை செஞ்சீங்கன்னு சொல்கிறத விட ஒரு அடி எடுத்து வச்சீங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு கூட இருக்கக்கூடியவர்களுக்காகவே தான் உங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களின் மனசுக்கு பிடித்தவாறு நீங்கள் வாழ்க்கையை வாழ போறீங்க. மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் நடக்க போகுது. பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை, இருக்கக்கூடிய பதவி பிரச்சனை, அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியும். இது எல்லாமே நடக்கணும் அப்படின்னா மிகப்பெரிய சக்தியின் துணை உங்களுக்கு தேவை இல்லையா? அந்த மாபெரும் சக்தி ஆதியுமாய் அந்தமுமாய் இருக்கக்கூடிய மகேஸ்வரன் ஒருவனே. மிகப்பெரிய அளவில் அந்த மகேஸ்வரனுடைய ருத்ராட்சத்தை நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அணிய முடியும். மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களின் வாழ்க்கையில் நடக்கும். அதாவது விருச்சிகத்துடன் இருப்பவர்கள் உங்களை இதுக்கு மேலேயும் எந்த விதமான தொந்தரவும் பண்ணாம இருப்பாங்க. அவர்களுடைய பாரத்தை தூக்கி உங்களின் தலைமேல் வைக்காமல் இருப்பார்கள். நீங்க பத்து ரூபாய் சம்பாதித்தால் கூட அந்த பத்து ரூபாயை உங்களின் மனதிற்கு பிடித்தவாறு செலவு பண்ண முடியும். சுதந்திரமாக வாழ முடியும். மிகப்பெரிய தொழிலில் Viruchigam இறங்க போகுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அந்த தொழிலில் இறங்க வேண்டுமா வேணாமான்னு பலவிதமான குழப்பங்கள், பல பேருடைய ஆலோசனையை கேட்டு இன்னைக்கு வரைக்கும் தயக்கத்திலேயே இருக்கிறீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாருடைய தயவும் இல்லாமல் நீங்கள் அந்த தொழிலை ஆரம்பிக்க முடியும். அந்த தொழிலில் மிகப்பெரிய லாபத்தை ஈட்ட முடியும். காரணம் என்னன்னா, குரு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்துல குரு பார்த்தால் கோடி நன்மைகள், மிகப்பெரிய அளவுல தொழிலில் முன்னேற முடியும், பணத்தை சம்பாதிக்க முடியும். எந்த பணம் இல்லாம நீங்க இத்தனை நாட்களா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அந்த பணத்தை வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து மிகப்பெரிய அளவுல சம்பாதிக்க முடியும். மிகப்பெரிய அளவுல இல்லைனாலும் அடுத்தவர்களிடம் கையேந்தாத அளவிற்கு நிச்சயமாக சம்பாதிக்க முடியும். நீங்க தினமும் திங்கட்கிழமை அதுவுமா அதிகாலையில விருச்சிகத்துல இருக்கக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி ஒற்றை படையில விளக்கை ஏற்றுங்க. அந்த விளக்கை நோக்கி நீங்க எந்த விதமான கோரிக்கையும் வைக்காம ஐந்து நிமிடம் மனதை தியான நிலையில வைத்து அமைதியாக உட்கார்ந்தாலே போதும். மிகப்பெரிய அளவுல உங்களின் எண்ணங்கள் மிகப்பெரிய வழியை உங்களுக்கு காட்டும். உங்களுடைய பிரச்சனையே மிகப்பெரிய திட்டங்கள் இருந்தாலும் அதை எப்படி செயல்படுத்துவதுன்னு தெரியாது. ஆயிரம் வழிகள் உங்களின் மனதில் தோன்றும். எதை தேர்ந்தெடுப்பது அப்படின்னு தெரியாது. மிகப்பெரிய வழியை உங்களின் மனமே உங்களுக்கு காட்டும். அதில் நீங்க நடந்து சென்றாலே போதும், நீங்க சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் சாதிக்க முடியும். இது எல்லாமே நடக்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களின் நிம்மதிகளையும் உங்களின் எண்ணங்களையும் குழப்புவதற்கென்றே உறவுகள் உங்களை நெருங்கி வர ஆரம்பிக்கும். அந்த உறவு பெற்ற தாயாகவும் இருக்கலாம், கூடவே பிறந்த இரத்த பந்தமாகவும் இருக்கலாம், ஏன் உங்களின் வாழ்க்கை துணையாகவே இருக்கலாம். மிகப்பெரிய அளவுல Viruchigam பெண்ணிடமிருந்து பத்து அடி தள்ளி இருந்தால் மிகப்பெரிய உயரத்தை நிச்சயமாக அடைந்தே தீரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. தேவையில்லாம நீங்க வீட்டுக்குள்ள நுழைந்ததுமே அடுத்த பிரச்சனையை கொண்டு வந்து உங்களிடம் சொல்வார்கள். அந்த பிரச்சனையில் நீங்க தலையிட்டு உங்களின் அன்றாட வாழ்க்கையை கெடுத்து கொள்வீர்கள். இதுதான் இத்தனை நாளா நடந்துகிட்டே இருந்தது. அதனாலதான் உங்களால் உங்களின் வேலையை சீராக செய்ய முடியல, உங்களால் உங்களின் தொழிலை நடத்த முடியல, தேவையில்லாத நஷ்டங்கள். அவ்வித நஷ்டங்களை எல்லாம் நாம நம்முடைய எதிர்காலத்துல தவிர்க்கணும் அப்படின்னா எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி அவர்களிடம் என்னவென்றால் என்ன அப்படின்றதோட நிறுத்திக்கோங்க. தேவையில்லாம ரொம்ப ஈடுபடாதீங்க. எந்த ஒரு பிரச்சனையிலும் நீங்க தலையிட்டால் அந்த பிரச்சனை நிச்சயமாக முடியவே முடியாது. அது உங்களின் சொந்த பிரச்சனையாக மாறிவிடும். போதும், இது நாள் வரைக்கும் இழந்ததெல்லாம் போதும், மற்றவர்களின் சுமைகளை சுமந்ததெல்லாம் போதும். இனி உங்களுக்கென்ற வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய சனீஸ்வரனே உங்களுக்கு பல நன்மைகளை செய்வார். அதில் செய்யக்கூடிய முதல் நன்மை, வேலை உத்தியோகம் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். அந்த உத்தியோகத்தால் உங்களின் அந்தஸ்து உற்றார் உறவினர்கள் முன்னிலையில் உயரும். முடிந்தவரை ராகு காலத்தில் நீங்க சிவனை நோக்கி செல்ல ஆரம்பிங்க. சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா திங்கட்கிழமையில ராகு காலத்தில் போங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும். உங்களின் அனைத்து கஷ்டங்களும் உங்களை விட்டு விலகும். நீங்க மிகப்பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த அவமானத்திலிருந்து நான் வெளியே வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்கிறீங்க. நிச்சயமாக உங்களின் கஷ்டங்கள் தீர்ந்து நிம்மதியான வாழ்வை சந்தோஷமாக சுபிக்ஷமாக விருச்சிகத்தால் வாழ முடியும். சலிப்புத்தன்மையோடு நீங்க எதையுமே செய்யாம இருக்கணும். ஏதாவது ஒரு விஷயத்த சலிப்போட செய்யற மாதிரி இருந்தா அந்த விஷயத்த செய்யவே செய்யாதீங்க. காரணம் என்னன்னா, நீங்க கஷ்டப்பட்டு சலிச்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை செய்யறதுடைய பலன் நிச்சயமாக உங்களை சேராமல் நீங்க யாருக்காக செய்கிறீங்களோ அவர்களுக்கே அந்த பலன் சென்று அடையும். அப்புறமா நீங்க நான் இவ்வளவு புண்ணியம் செஞ்சும் எனக்கு இப்போ ஏற்பட்ட நஷ்டம் வந்துடுச்சே, எனக்கு இந்த கஷ்டம் வந்துடுச்சே, இத்தனை பேர் என்னை புரிஞ்சிக்காம அவமானப்படுத்திட்டாங்களேன்னு தயவு செய்து வருந்தாதீங்க. அப்படி வருந்துவதால் எந்த பயனுமே இல்லை. எந்த ஒரு காரியத்தையும் பலனை எதிர்பார்க்காமல் செய்யுங்க. பலனை எதிர்பார்க்காம நீங்க உங்களின் முழு முயற்சியை போடும் பொழுது அந்த காரியம் நிச்சயமாக நிறைவு பெறும். உயர் அதிகாரிகளோடு கவனமாக இருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களின் உயர் அதிகாரியோடு எந்த விதமான வாக்குவாதத்திலும் ஈடுபடாதீங்க. அது சின்ன விஷயமாகவே இருந்தாலும் நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கும் பொழுது அது தேவையில்லாத குழப்பங்களை வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் ஏற்படுத்தும். முக்கியமாக உங்களின் உயர் அதிகாரிகள் பெண்களாக இருந்தால் தயவு செய்து எந்த விதமான மாற்றுக்கருத்தையும் தெரிவிக்காமல் இருங்க. என்ன சொன்னாலும் சரி என்று ஒரு சொல்லை சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். நீங்க அப்படி சரி என்று சொல்லும் பொழுது மிகப்பெரிய சண்டைகள் அந்த இடத்துல உருவாகாமல் போகும். மிகப்பெரிய பிரச்சனைகள் உங்களின் வாழ்க்கையிலிருந்து மறைந்து போகும். விருச்சிகத்துல இருக்கக்கூடிய பெண்கள் நீங்க குடும்பத்தை எப்படி முன்னேற்றுவது அப்படின்னு பல திட்டத்தை போடுவீங்க. பலவிதமான திட்டங்களை தீட்டி அதில் பணத்தையும் சேர்த்து வைப்பீங்க. உங்களால் உங்களின் குடும்பம் ஒரு படி உயரும். நீங்க எந்த விதமான முடிவை எடுப்பதற்கு முன்பும் தயவு செய்து சிவபெருமானிடம் ஐந்து நிமிடம் தியானம் செஞ்சுட்டு உங்களின் முடிவுகளை அந்த சிவபெருமானின் பாதத்தில் வைக்கும் பொழுது நிச்சயமாக நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாகத்தான் இருக்கும். அதோடு இல்லாமல் அதில் ஏதாவது குற்றங்கள் இருந்தாலும் அந்த குற்றங்கள் உங்கள் கண்முன்னே நிச்சயமாக தெரியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்பேற்பட்ட சூழ்நிலையாகவே இருந்தாலும் Viruchigam தவறான வழியில் நடக்காமல் இருக்கும். தீய நண்பர்களிடமிருந்து நிச்சயமாக தள்ளி வரும். அப்படி தள்ளி வரும் பொழுது உங்களுக்கே தெரியும் கடந்த காலத்தில் நீங்க எவ்வளவு இழந்திருக்கின்றீர்கள் அப்படின்னு. அந்த இழப்பையெல்லாம் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல Viruchigam மீட்டு எடுக்கும். பிரபஞ்ச சக்தியே உங்களுக்கு உணர்த்துவதுதான். அப்படி நீங்க ஒரு முறை உணர்ந்து விட்டால் எந்த ஒரு நிலையிலையுமே செய்த தவறை திரும்பி செய்யாமல் இருப்பீங்க. மிகப்பெரிய அளவில் Viruchigam கோபுரத்தை சென்று அடைந்தே தீரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. எதை செய்தாலும் இது உங்களுக்கு இந்த நேரத்தில் தேவைதானா அப்படின்னு யோசித்துவிட்டு அந்த செயலை செய்யுங்க. நல்லதே நடக்கும். நம்பிக்கையோட இருங்க. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். விருச்சிக ராசியை பற்றி நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நன்றி.